Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் ஒரு என்னோட ருட்டீன் வீடியோ தான் காட்ட போகிறேன். வாங்க. என்னோட தோட்டத்தோட நிலை இதுதான். இந்த வருஷம் நான் தோட்டம் செய்ய மாட்டேன். இந்த வருஷம் என்னால் தோட்டம் செய்ய இயலாது. என்னென்னு சொன்னால் மண்ணை வந்து நாங்கள் முதல்ல பதப்படுத்தணும். இந்த மண் எல்லாத்தையும் கொட்டித்தான் நான் ஒவ்வொரு வருஷமும் பதப்படுத்தி அதோட மண் வந்து மிக்ஸ் பண்ணி செய்கிறேன் நான். இந்த முறை எனக்கு அதெல்லாம் கொட்டி இது செய்ய வந்து இயலாது, உடம்பும் சரியில்லை, முடியாது. அதால் இந்த வருஷம் தோட்டம் வந்து இல்லை. ஆனால் தோட்டத்தை பார்க்க பார்க்க கவலையாக இருக்குது. பேபி எல்லாம் கிடைச்சது பிறகு தான் இனி இதை க்ளீன் பண்ணணும். பெல்கனி வந்து சரியான அலங்கோலமாக கிடக்குது. ஓமப்பா வாரம் போகிறோங்கோ. ஓய், அதால் இந்த வருஷம் வந்து கார்டன் வந்து செய்ய இல்லை. நெக்ஸ்ட் இயர் செய்வோம். ஆனால் தோட்டத்தை பார்க்க உண்மையிலேயே சரியான கவலையாக இருக்குது. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒன் ஸ்லைஸ் ப்ரெட்டோட பீனட் பட்டர் பூசி இருக்கிறேன், ரோஸ்ட் பண்ணிவிட்டு. மகனுக்கு வந்து ரெடிமேட் பாஸாக தான் ஒரு ஸ்லைஸ் செய்து கொடுக்க போகிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு பழையபடி ரைஸுக்கு வந்து தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொதிக்கட்டும். இன்றைக்கு வந்து சிக்கன் செய்ய போகிறேன். சிக்கன் வந்து வித்தியாசமாக செய்வோம்னு பார்த்தேன் நான். அதுக்கு தக்காளி பழம் வேணும். ஹஸ்பண்ட்டை தக்காளி பழம் நேற்று வாங்கிட்டு வர சொல்ல மறந்து போயிட்டார். அப்போ இருக்கிற ஒரு தக்காளி பழத்தை வச்சு தான் செய்ய போகிறேன். ஆனால் அதுக்கு வந்து எப்படியும் குறைஞ்சது இன்னொரு தக்காளி பழம் தானே போடணும். நான் ஒரு தக்காளியை வச்சு இன்றைக்கி இருக்கிறத வச்சு சமாளித்து ஒரு சமையல் செய்ய போகிறேன். வெண்டிக்காய் தான் இன்றைக்கி பால் கறி செய்ய போகிறேன். தேவையான சாமான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இனி வந்து பிளட் செக் பண்ணி போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். காலையில் ஸ்நாக்ஸ் டைமுக்கு வந்து ஃப்ரூட்ஸும் பாலும் குடிக்க போகிறேன். அதெல்லாம் குடித்ததுக்கு பிறகு நான் உங்களோட வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். சிக்கன் கறி செய்கிறதுக்கு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி வந்து சூடாகட்டும். சட்டி சூடானது பிறகு ஆயில் ஆட் பண்ணுறேன். இதுக்கு ஆயில் வந்து நிறைய ஆட் பண்ணணும். நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலே சிக்கனை பிரட்டி எடுக்க போகிறேன். எண்ணெய் சூடானது பிறகு ஒரு முழு சிக்கனை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கு. உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஆயிலில் இதை போடுவேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஓய், இந்த சிக்கன் வந்து இந்த ஆயில்லையும் பொரிஞ்சு வரணும். மற்றது இந்த சிக்கன் தண்ணி விட்டு தண்ணியெல்லாம் வற்றி வரணும். இதில் ஒரு 5-10 நிமிஷம் இது நல்லா ஆயிலில் வதங்கட்டும்.
இதுக்கு வந்து தக்காளி பழம் வந்து ரெண்டு மட்டும் போடணும். ஆனால் நான் இருக்கிற தக்காளி பழம் ஒன்றை போட்டு தான் செய்ய போகிறேன். தக்காளி பழம் தான் இந்த ரெசிபிக்கு புளிப்பு கூடுதலாக போடுறது. தக்காளி பழம் இல்லாதபடியாக தயிர் ஆட் பண்ணுறது, தயிரை கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ண போகிறேன். இப்போ வதங்கட்டு நல்லா சிக்கன் இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வதங்கி சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாம் விட்டு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பெரிய தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் இருந்தால் இன்னும் ஒன்று தக்காளி பழம் கூடுதல் ஆட் பண்ணலாம், ஒன்று இல்லை ரெண்டும் கூட ஆட் பண்ணலாம். வெந்து வந்தது பிறகு பார்ப்போம். இப்போ சிக்கனை மூடியை போட்டு மூடி விடுவோம். வெண்டிக்காய் கறிக்கு வந்து இன்றைக்கி நான் தக்காளி பழம் ஆட் பண்ண இல்லை, தக்காளி பழம் இல்லாமல் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி இருக்கிறத வச்சு சமையல் தான் நடக்குது. அம்மா பானுமா கிச்சன் சிஸ்டர் கேட்டிருந்தவ இந்த முறை கார்டன் செய்யலையாண்டு. இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் ஏன் கார்டன் செய்யலையேண்டு. கார்டன் செய்கிறண்டாலும் சும்மா செய்யலை, அதுதானே. முதல்ல மண்ணுகள் எல்லாம் பதப்படுத்தி அதுக்கு பிறகு தான் எல்லாம் இது செய்யணும். இப்போ மண்ணுகள் பதப்படுத்தி இருந்தால் கன்றுகளை வாங்கி சரி வைக்கலாம், நாங்கள் பதியம் போடாமல். இப்போ மண்ணுகள் வந்து பதப்படுத்தாமல் இருக்கிறதால கட்டாயம் நாங்கள் போட்டாலும் விளைச்சல்கள் வேறு பெரிய விளைச்சல்ண்டு வராது. நிலமாக இருந்தால் நாங்கள் போட்டு இது செய்யலாம். அதுதான் இந்த முறை கார்டன் வந்து செய்யலை. இப்போ வெண்டிக்காய் பால் கறிக்கு வந்து வெண்டிக்காயை கழுவிட்டு கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். நாங்கள் தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறதால வெண்டிக்காய் உடையாமல் முழுசு முழுசாக இருக்கும். தக்காளி பழம் இருந்தால் தக்காளி பழம் போடுவேன். இடையே தக்காளி பழம் இல்லை, அதால் தக்காளி பழம் போட இல்லை. வெண்டிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். வெண்டிக்காய்க்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு துண்டு ரம்ப இதையும் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெண்டிக்காய் வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை மூடியை போட்டு வேக வைப்போம். சிக்கனை திறந்து பார்ப்போம். இப்போ சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து கொண்டிருக்கு. தக்காளி பழம் வெந்துட்டு இந்த தக்காளி பழத்தில் உள்ள தோலை வந்து எடுப்போம். டக்குன்னு வந்துடும். அப்படி எல்லா தோலையும் எடுத்துட்டு பார்ப்போம். தக்காளி பழத்தை கரண்டியால் இப்படி மேஷ் பண்ணின வேண்டாம், மசிஞ்சு போயிடும். நல்லா வெந்துட்டு தனி டக்குன்னு இதாகிடும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன்.
இந்த சிக்கன் ரெசிபி வந்து நான் வந்து தனியாயும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்கை கொடுக்குறேன், விருப்பம்ண்டா போய் செக் பண்ணி பாருங்கள். கராக்கி சிக்கன் உண்டு, நல்ல ருசியாக இருக்கும். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதுக்கு வெங்காயம் எதுவுமே போட தேவையில்லை, சிம்பிளாக செய்யலாம். ஆனால் ருசி வந்து உண்மையிலே வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு ஆயில் கூட ஆட் பண்ணி செய்கிறதாலும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆயில் வர்ற நேரம் ஆயிலை வந்து நீங்கள் தெளிச்சு எடுத்தீங்கன்னா சரி. நான் வந்து ஆயிலை குறைவாக விட்டே செய்கிறேன். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இது மசாலாக்கள் எல்லாம் பெருசாக தேவையில்லை, ஒரு மசாலாவுமே ஆட் பண்ண தேவையில்லை. கரம் மசாலா பவுடர் மட்டும் ஆட் பண்ணுவேன். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா இப்போ திரண்டு வரட்டும் கொதிச்சு. நான் மூடுறதுக்கு முதல் ஜோக்கட் ஆட் பண்ணுறேன். நான் வந்து தக்காளி பழம் ஆரம்பத்தில் ஒன்று குறைவாக சேர்த்த வடிவாக யோகட் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் கூட ஆட் பண்ணினீங்கன்னா யோகட்டை குறைச்சி ஆட் பண்ணுங்கள். நல்லா இருக்கும், மிக்ஸ் பண்ணி விடுவேன். இனி அப்படியே கொதிச்சு வரும். சிக்கன் குழம்பு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லியில் இருக்குமென்னு சொன்னால் கொத்தமல்லியில் போடுங்க, நல்லா இருக்கும். நான் கொத்தமல்லி இல்லாத கருவேப்பிலை போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு போடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போடுறேன். இது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். கட்டாயம் தக்காளி பழம் நிறைய போடுங்க, போட்டால் தான் கறி நல்லா ருசியாக இருக்கும். பச்சை மிளகாய் வந்து குக் ஆகணும் இல்லை, இந்த சூட்லேயே இது செய்கிற நேரம் இந்த ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புல இறங்கி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டா கராக்கி சிக்கன் குழம்பு வந்து ரெடி. வெண்டிக்காய் பால் கறிக்கு வந்து வெண்டிக்காய் வந்துட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணினேன் சிக்கனை கறியை முடிக்கிறதுக்காக. இப்போ அதுக்கு தலைப்பாலை விட்டுட்டு தேங்காயோட தலைப்பால் ஆட் பண்ணுறேன். எந்த அளவையோ அதுக்கேற்ற மாதிரி தலைப்பால் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
ஆல்ரெடி தேசி புளி ஆட் பண்ணல. தேசி புளி புளிப்பாக இருக்குது கறி. அப்போ நான் இப்போ வந்து புளி ஆட் பண்ணல. கருவேப்பிலை வந்து ஒரு நட்டு ஆட் பண்ணுறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். வெண்டிக்காய் பால் கறியும் ரெடி. இப்போ குக்கும்பர் சலாட் போட போகிறேன். அதுக்கும் இந்த தக்காளி பழம் இல்லை, தக்காளி பழம் போடாமல் தான் செய்ய போகிறேன். நான் சமைக்கிற சமையல் எல்லாமே சுகர் வந்து குறைவாக உள்ள மாதிரி தான். மரக்கறிகள் எல்லாம் வெண்டிக்காய், பைத்தங்காய், பீன்ஸ் எல்லாம் இதுகள் சுகர் குறைவை அப்படியான மரக்கறிகள் தான் இந்த பீரியடில் சமைக்கிறேன். இப்போ வந்து குக்கும்பரை கட் பண்ணினது பிறகு பார்ப்போம். சாப்பிடக்கூடாதுல, சாப்பிட்டா சுகர் காட்டும். சுகர் காட்டினா நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 4 இன்ஜெக்ஷன் எடுக்க வேண்டி வரும். இப்போ எனக்கு வந்து மற்றதெல்லாம் வந்து சாப்பாட்டோட கண்ட்ரோல் பண்ணுற வடிவாக 3 இன்ஜெக்ஷனை வந்து நான் போடுறதை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணாமல் எல்லாம் சாப்பிட்றேன்னா இருந்தால் பேபிக்கும் கூடாது, சுகர் இது செய்யும். சுகர் இது செஞ்சால் பேபியும் குயிக்காக வளர்ந்துடும். அப்போ அது வந்து கூடான்றதுக்காக இப்போ நாங்கள் அப்படி இல்லை சாப்பிடணும் பசி அப்படி இதுன்னு சொல்லி சாப்பிட முடியாது, சுகர் கூட காட்டும். காட்டினா அவங்க வந்து எங்களோட அந்த ரிசல்ட்ஸை பார்த்துட்டு இன்சுலின் பாவிக்க சொல்லுவினோம். ஒரு நாளைக்கு 4 பாவிக்க வேண்டி வரும். எதில் கூட இருக்கோ அதுக்கு எல்லாம் இன்சுலின் பாவிக்கணும். இப்போ எனக்கு வந்து பெட் டைமில் வந்து சுகர் கூட காட்டுற வடிவா எனக்கு இப்போ பெட் டைம் மட்டும் ஒரு இன்சுலின் எடுக்கிறேன். மற்றதெல்லாம் எனக்கு சாப்பாட்டை வழி கண்ட்ரோல். அப்போ நான் சாப்பாடே கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறேன். அதே மாதிரி தான் மகனுக்கும் எனக்கு பெட் டைம் தான் எடுக்க வேண்டி வந்தது. மற்ற நேரமெல்லாம் சாப்பாடு கண்ட்ரோல். குக்கும்பர் சலட்டுக்கு குக்கும்பரும் வெங்காயமும் ஜோக்கட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோட உப்பு தூள் ஆட் பண்ண போகிறேன். தக்காளி இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஒரு தக்காளியை வச்சு சமாளிச்சாச்சு. இதுக்கும் வந்து தக்காளி ஆட் பண்ணையில், வெண்டிக்காய்க்கும் தக்காளி ஆட் பண்ணையில் நல்லா மிக்ஸ் பண்ணின வேண்டாம். குக்கும்பர் சலட்டும் ரெடி. இன்றைக்கி வந்து பெருசாக பாத்திரங்கள் எதுவும் சேரையில், இந்த 2 பாத்திரம் தான் இருக்குது. அப்போ கழுவி விட்டுட்டேன். சுட சுட சிவப்பரிசி சோறு, வெண்டிக்காய் பால் கறி, குக்கும்பர் சலாட், இது நேற்றைய பைத்தங்காய் பால் கறி, கராக்கி சிக்கன் குழம்பு. இதுதான் இன்றைக்கி என்னோட லஞ்ச் மெனு.
சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி. இப்படித்தான் என்னோட ப்ரெக்னன்சி டேஸை வந்து கழிச்சு கொண்டிருக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.